ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக அது TNPSCல எந்த எக்ஸாம்னாலும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதில் RRB எக்ஸாமில் கேட்க அதிக அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? என்னென்னா சென்னை மெட்ரோ முதலிடம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதும் உள்ள 32 மெட்ரோ நிறுவன வாடிக்கையாளர்களின் ஆய்வறிக்கையில் சென்னை மெட்ரோ முதலிடம். ஓகேங்களா? மொத்தம் 32 இருக்குது உலகம் முழுவதும். அதில் வந்து ஆய்வறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க, சென்னைக்கு தான் முதலிடம் கொடுத்துருக்காங்க. அது என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். 32 மெட்ரோ பங்கேற்ற ஆய்வில் 6500 வாடிக்கையாளர்களிடம் இருந்து பதில் பெற்று சென்னை மெட்ரோ முதலிடம். ஓகேங்களா? அவங்க 6500 வாடிக்கையாளர்களிடம் இருந்து பதில் கேட்டிருக்காங்க. பதில் கேட்டில் சென்னை மெட்ரோ வந்து முதலிடம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சென்னை மெட்ரோக்கான ஒட்டுமொத்த வாடிக்கையாளரின் திருப்தி மதிப்பெண் 5க்கு 4.3 என ஆய்வறிக்கை தகவல். ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட சென்னையோட மெட்ரோ ஆய்வறிக்கையில் அவங்களோட வாடிக்கையாளர் திருப்தி அடைஞ்சு அவங்க வந்து 5 பாயிண்ட்டுக்கு 4.3 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால் சென்னைக்கு முதலிடம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கண்டிப்பாக இது வந்து 2019ஓ 2020ஓன்னு தெரியல. ஆனால் அந்த எக்ஸாமில் குரூப் 4 எக்ஸாமில் சென்னை மெட்ரோ வந்து எத்தனாவது இடம், தமிழ்நாட்டில் எத்தனாவது இடம்னா, இந்தியாவில் எத்தனாவது இடம்னு கேட்டபோது 6வது இடம்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. ஓகேங்களா? இருந்தாலும் நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸ் புக்கில் பாருங்கள், கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.